அரசு துறையில் நியாயமற்ற இடமாற்றங்களை நிறுத்துமாறு கோரும் எதிர்க்கட்சி. அரசாங்கத்தின் தீர்மானத்தை ஆதரித்த மொட்டு கட்சி. பாதாள உலகத்தினரிடம் இருந்து பணம் பெறும் போலீசார் குற்றம் சுமத்தும் அரசாங்கம். அனைத்து வங்கி வைப்பு கணக்குகளுக்கும் பத்து வீத வரி. ஆயுதத்துடன் ஜனாதிபதி அனுரகுமாரவை சந்திக்க முற்பட்ட நபர் போலீசார் கைது. வவுனியாவில் மரக்கடத்தலில் ஈடுபடும் போலீசார் பொதுமக்கள் முறைப்பாடு. கிளிநொச்சியில் இடம்பெற்ற காணி அபகரிப்பு முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவன் யாழில் ஊடக சந்திப்பு. அர்ச்சுனாவின் குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்ட சுகாதார தரப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். மத்திய மற்றும் மாகாண சபை மட்டங்களில் மேற்கொள்ளப்படும் தன்னிச்சையான இடமாற்றங்களை விசாரிக்க எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு சிறப்பு பிரிவை நிறுவியுள்ளது.
மத்திய மற்றும் மாகாண சபை துறைகளில் ஏற்றுக்கொள்ள முடியாத மற்றும் நியாயமற்ற காரணங்களுக்காக சேவை நிலையங்களுக்கு இடையில் அரசு அதிகாரிகளை இடமாற்றம் செய்யும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக அந்த கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. பொது சேவையின் சுதந்திரத்தை உறுதி செய்வதாக வாக்குறுதியளித்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவது கவலை அளிக்கின்றது என அந்த கட்சி குறிப்பிட்டுள்ளது. கூட்டுறவு சங்க தேர்தல்கள் தற்போது நடைபெற்று வரும் நிலையில் உள்ளூராட்சி தேர்தலை விரைவில் நடத்த திட்டமிட்டுள்ளது. இந்த தேர்தலுக்கு முன்னதாகவே குறித்த இடமாற்றத்துக்கு திட்டம் செயல்படுத்தப்படுவது தெளிவாக தெரிகிறது. அத்துடன் இது பொது சேவையில் முன்னெப்போதும் இல்லாத அளவிலான அரசியல்மயமாக்கலுக்கு வழிவகுக்கின்றது என ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. எனவே மத்திய மற்றும் மாகாண சபை மட்டங்களில் மேற்கொள்ளப்படும் அனைத்து தன்னிச்சையான இடமாற்றங்களையும் உடனடியாக நிறுத்தி வைக்குமாறு எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தையும் மாகாண சபை அதிகாரிகளையும் வலியுறுத்தியுள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து தம்பதி ஒன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த தம்பதி மூன்று வருடங்களுக்கு முன்னர் ஒன்று தசம் ஆறு பில்லியன் ரூபாய் நிதி மோசடி செய்து படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றுள்ளனர்.
குறித்த தம்பதி மீண்டும் நாட்டுக்கு வர முயன்ற வேளையில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் கணனி பிரிவில் இணைக்கப்பட்ட ஆவணங்களுக்கு அமைய குறித்த தம்பதி கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான புதிய வேட்புமனு கோரும் அரசாங்கத்தின் தீர்மானத்தை மொட்டு கட்சி ஆதரித்துள்ளது.
இது தொடர்பில் மொட்டு கட்சி எனப்படும் புதியன பெரமுன கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தொடர்ந்தும் கருத்து வெளியிடுகையில், இடைநிறுத்தப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்களுக்கு புதிய வேட்பு மனுக்கள் கோரும் அரசாங்கத்தின் தீர்மானம் வரவேற்கத்தக்கது. அதனை நாங்கள் ஆதரிக்கின்றோம். எதிர்வரும் எந்தவொரு தேர்தலிலும் மொட்டு கட்சி அதன் சொந்த சின்னத்திலேயே போட்டியிடும். எங்களது சின்னத்தை விட்டுக் கொடுக்க நாங்கள் தயாராக இல்லை. எங்களுடன் இணையும் ஏனைய கட்சிகளும் மொட்டு கட்சியின் சின்னத்திலேயே போட்டியிட வேண்டும் என்பதே எங்கள் நிபந்தனையாக இருக்கும். எதிர்வரும் காலங்களில் கட்சியை மீண்டும் வலுப்படுத்துவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு உத்தேசித்துள்ளோம் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
நாட்டில் அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாடு மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீடிக்கும் என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதி அமைச்சர் ருவன் செனரத் தெரிவித்துள்ளார்.
அரிசிக்கான தட்டுப்பாடு நீங்கவில்லை என்றும் பொருட்களுக்கான விலை குறையடையவில்லை என்றும் பலர் முறைப்பாடுகளை முன்வைக்கின்றனர். அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். இது தொடர்பான தெளிவுகளை நாங்கள் பெற்றுள்ளோம். இதற்கான பொறுப்பை கடந்த அரசாங்கமே ஏற்க வேண்டும். நாங்கள் ஆட்சியை பொறுப்பேற்கும் போது பெரும்பாலான நெல் களஞ்சிய சாலைகள் தனியாரிடமே இருந்தன. இந்த நிலைமையை சீர் செய்ய விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என ருவன் செனரத் தெரிவித்துள்ளார்.
பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவனின் ஊடக சந்திப்பு யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது.
இந்த நடைமுறை விஷயங்களில் சில ஒழுங்குபடுத்தல்களை செய்வதை நேற்றைய தினம் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள், மிகவும் மோசமான முறையில் நடந்து கொண்டு குழப்பியிருக்கின்றார். அவர் வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு நான் அந்த இடத்தில் பதிலளிக்க அவரால் சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை. சபை நாகரிகம் கருதி நேரம் போதாமையாலும் சபை குறிப்பில் சில விடயங்கள் இடம்பெறக்கூடியவையாக இல்லாதபடியினாலும் நான் இதை பத்திரிகையாளர்கள் மத்தியில் தெரியப்படுத்த வேண்டிய ஒரு ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகின்றேன். அதாவது என்னால் தொடர்ச்சியாக பலர் பணி நீக்கம் செய்யப்பட்டது, பணி இடைமாற்றம் செய்யப்பட்டதாக அது ஒரு குற்றமாக அவர் கூறுகின்றார். உண்மையில் அரசு திணைக்களங்கள் வினைத்திறனான செயல்பாட்டுக்கு பணியிட மாற்றங்கள் மிக முக்கியமான ஒரு தேவை. தொடர்ச்சியாக ஐந்து அல்லது பத்து வருடங்களுக்கு மேல் எவ்வித காரணமுமின்றி ஒரே இடத்தில் ஒருவர் பணியாற்ற முடியாது. அவர்களுக்கு வருடாந்தம் அல்ல இரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை நடக்க வேண்டிய இடமாற்றங்கள் நடைபெறாத சூழ்நிலையில் உங்களுக்கு சொல்ல வேண்டும், நல்லூர் கற்பகத்தில் நான்கு பணியாளர்கள் இருக்கின்றார்கள் பணியபிவிருத்தி சபையில். முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு மொத்தமாக ரெண்டு பணியாளர்கள் இருக்கிறார்கள் மாவட்டம் முழுவதற்கும். ஆக இந்த பணிகள் வந்து உண்மையில் நியாயமாக பங்கிடப்படவில்லை. அவர்கள் என்னை எதிர்த்து அந்த பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தது ஒரு அரசியல் பின்புலத்தில் ஒரு காலகட்டம் கடந்து விட்டது. கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஐம்பது நாட்களுக்கு பிறகு நான் அந்த நிறுவன தேவையை கருத்தில் கொண்டு கல்பிட்டியில் உள்ள நிறுவனம் இரண்டு அலுவலகங்கள் கட்டப்பட்டு ஒரு மாவட்ட முகாமையில் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
Trincomalee வரோதய நகரில் அங்குள்ள கல் தொ கல்லிறக்கும் தொழிலாளர்கள் அவர்களுக்குரிய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவு மாவட்ட நிர்வாகம் நடைபெறவில்லை. அந்த இடத்துக்கு ஒரு மாவட்ட முகாமையாளர் நியமிக்க வேண்டும். இவ்வாறான சூழ்நிலையில் எமது நிர்வாகத்தை இலகுபடுத்துவதற்கு, அதாவது கடந்த பத்து வருடமாக ஒரு மாவட்ட முகாமையாளர் கிளிநொச்சி மாவட்டத்துக்கு உள்ளவர் யாழ்ப்பாண அலுவலகத்தில் கிளிநொச்சி மாவட்ட முகாமையாளர் ஒரு ஆக்டிங் கடமையாக, அதாவது பத்து வருடம் ஒரு ஆக்டிங் கடமை செய்ய முடியாது, ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருக்கின்றார். அப்போ ப்ரொடக்ஷனை பற்றி அவர் கேட்டால் சொல்ல நான் ஆக்டிங் தான் செய்கிறேன், ப்ரொடக்ஷனில் நிறைய தவறுகள், அப்போ ஆக்டிங் தான் செய்கிறேன் என்று சொல்லி அவரை வந்து கிளிநொச்சி மாவட்ட அலுவலகத்திலேயே கடமையை செய்யும்படி கூறியது. அவர் அவருடைய உண்மையான கடமை மாவட்ட முகாமையாளர். முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து யாழ் மாவட்டத்துக்கு இடமாற்றம் கேட்டவருக்கு கொடிகாமத்துக்கு இடமாற்றம் கொடுத்தது. இது பழிவாங்கல் இல்லை. ஏனென்றால் அவர் யாழ்ப்பாணத்துக்கு கேட்கக்குள்ள கிட்ட உள்ள ஒரு இடத்தை கொடுத்திருக்கின்றோம். இப்படி நிர்வாக செயல்பாடுகளுக்கு உண்மையில் தலையீடு செய்து அடுத்த வருடத்தில் நாங்கள் உண்மையாக ஆரம்பிக்க இருந்த திக்கம் வடிசாலையின் ஒரு நம்பிக்கையான விடயங்கள், அதாவது அந்த நிறுவனம் உமக்கு எதிராக செயல்பட்டிருக்கின்றது. இலங்கையின் தொண்ணூற்றி ஐந்து வீதமான ஆல்கஹோலை பிரதிநிதித்துவப்படுத்துகிற விற்பனை சந்தையை கொண்டுள்ள நிறுவனம் திக்கம் வடிசாலை ஒப்பந்தத்தை வைத்திருக்கின்றது. நான் இதற்கு பிறகு இந்த விடயங்கள் சொல்ல முடியாத சில வேளை வழக்குகளுக்கு செல்ல வேண்டி வரலாம். வழக்குக்கு சென்ற பிறகு நான் இந்த திக்கம் வடிசாலை பற்றி பேச முடியாது. எல்லோரும் கவனமாக கேட்டுக்கொள்ள வேண்டும். கடந்த முப்பது வருடங்களாக அரசியல் தலையீடு காரணமாக மூடப்பட்ட ஒரு நிறுவனம். அவற்றை மீள ஆரம்பிக்கும் போது அந்த நிறுவனத்திலிருந்து எனக்கு அச்சுறுத்தல்கள், அந்த நிறுவனம் சார்ந்தவர்களிருந்து அச்சுறுத்தல்கள், பல்வேறு டீல், அதாவது என்னை உடன்பட்டு போக சொல்லும்படி, அந்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தும்படி பல்வேறு அரசியல் அழுத்தங்கள், இவற்றுக்கு மத்தியில் நான் அந்த நிறுவனத்தை அந்த பணியாளர்களுக்கு கொடுத்து எதிர்வரும் தைப்பூசத்தோடு அவர்களை தொழில் இறங்கி தொழிலில் இறங்கி செயல்படும்படி ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து அதற்கு நான் அமைச்சர் மட்டத்தில் ஏழு கூட்டங்களை நடத்தி இருக்கின்றேன் இந்த ரெண்டு மாதத்துக்குள். இவ்வாறான ஒரு விடயத்தை ஒரு அற்பமான ஒரு பணியிட மாற்றத்தை காரணம் காட்டி தடுத்து நிறுத்தியமை ராமநாதன் அர்ச்சுனா செய்த ஒரு இந்த பனை தொழிலாளர்களுக்கு செய்த ஒரு துரோகம் என்று நான் சொல்லுவேன். அடுத்ததாக அவர் சொன்னார், பகிரங்கமாக சொன்னார், நான் வந்து என்னுடைய தங்கச்சியை கணக்காளராக வைத்திருக்கிறேன். இது ஒரு மிகவும் பொய்யான பாரதூரமான குற்றச்சாட்டு. என்னுடைய உறவினர்கள் எவருமே பனை அபிவிருத்தி சபையில் இல்லை. அப்போ இப்படியான விஷயத்தை சொல்லிவிட்டு என்னை வாயை மூடு என்று சொல்கிறார். ஒரு நிறுவனத்தின் தலைவர் அந்த சபை நாகரிகம் இல்லாமல் கதைக்கின்றார் அவர். அப்போ இப்படியான விடயங்கள் எமது எதிர்கால இலக்கு நாங்கள் சொல்லியிருந்தோம். ரெண்டு லட்சம் டாலர் எக்ஸ்போர்ட் நடந்திருந்தது எமது தரவுகளின் அடிப்படையில் கடந்த வருடம்.
அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு இலக்கு வைத்திருக்கின்றோம், ஒன்று தசம் ரெண்டு மில்லியன் டாலர் இலக்கு. இலக்கு வைத்து ஏற்றுமதிக்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கும் போது இப்போது பல ஏற்றுமதியாளர் என்னிடம் கேட்கின்றார்கள், என்னிடம் ஊழல் இருக்கின்றது, என்னுடைய செயல்பாட்டில் பிழை, நிர்வாகம் பிழை, ராமநாதன் தடுத்திருக்கின்றார், எப்படி நீங்கள் இந்த ஏற்றுமதியை செய்வீர்கள் என்று. உண்மையில் தொண்ணூற்றி ஐயாயிரமாக இருந்த இந்த பனை தொழிலாளர்கள் என்ற எண்ணிக்கை இன்றைக்கு ஆறாயிரமாக குறைந்திருக்கின்றது. வார வருடத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் தான் தொழில் செய்கிறதுக்கான எக்ஸைஸ் அனுமதிக்கு செயல்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு பதினையாயிரம் பேரை கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் போது அர்ஜுனன் ராமநாதன் இந்த நடவடிக்கை, இவருக்கு ஊக்கம் கொடுப்போர் நடவடிக்கை இந்த தொழிலை முற்றாக அழிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த டிசம்பர் மாதத்துக்குள் நாங்கள் செய்ய வேண்டிய வேலைக்காக கடந்த யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழுவில் இந்த தகவலை கொண்டு போயிருந்தோம். அவரின் ஆர்ப்பாட்டம் கலோபரங்களுக்கு மத்தியில் அரசாங்க அதிபர் நம்முடைய பிரச்சனையை முன்னெடுக்கவே இல்லை. நான் அரசாங்க அதிபரிடம் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருந்தேன். எனக்கும் அவருக்கும் அவருடைய அலுவலகத்தில் பெரிய வாக்குவாதம் நடந்தது. இங்குள்ள ஊடகவியலாளர்களுக்கு தெரியும். ஆனால் நான் ஒரு மனம் வேதனைப்பட்ட நிலையில் சொல்கின்றேன், நேற்றைய சூழ்நிலையை நாங்கள் பயன்படுத்தி இந்த தொழிலாளர்கள் கிளிநொச்சி பேரிணையம், ஏன் கிளிநொச்சியில் நாங்கள் அந்த அபிவிருத்தி குழுவில் அந்த விடயத்தை முன்னெடுக்க வேண்டி இருந்தது என்று சொன்னால், விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் வட மாகாண பனை தென்னைவள கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனங்கள் ஒன்றிணைந்த பேரிணையம் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்றது. அப்போ கிளிநொச்சி மாவட்டத்தில் எடுக்கின்ற இந்த முடிவு வட மாகாணத்துக்கும், வட மாகாணத்தில் எடுக்கின்ற முடிவு கிழக்கு மாகாணத்துக்கும் ஒரு பொருத்தப்பாடாக அமையும் என்று நான் நேற்று முன்தினம் கிறிஸ்துமஸுக்கு முதல் நாள் கௌரவ அமைச்சருடன் நடந்த கலந்துரையாடலில் அவர் கூறிய பணிப்புரையின் அடிப்படையில் எடுக்கப்பட வேண்டிய முடிவுகள் தொடர்பான ஒரு விளக்கம் அளிப்பதற்காக நான் அங்கு சென்றிருந்தேன். ஆனால் அர்ஜுனன் ராமநாதன் எல்லோரையும் கேள்வி கேட்டு குழப்புவதுடன் சில ஊடகங்களில் தன்னுடைய பெயர் முன்னுக்கு வர வேண்டும் என்பதற்காக மிகவும் பாடுபட்டு கொண்டிருந்ததை காணக்கூடிய மாதிரி இருந்தது. ரெண்டு விடயங்கள் நான் வலியுறுத்தி சொல்கின்றேன். இங்கு நான் சொல்ல வேண்டிய விடயங்கள், நான் செய்த திட்டங்கள், இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் காட்ட வேண்டிய விடயங்கள் இருந்தால் நான் பல நூற்றுக்கணக்கான விடயங்களை சொல்லலாம். ஒரு நாற்பது கருத்திட்டங்களை நான் முன்மொழிந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கின்றேன். இந்த தென்னை ஆராய்ச்சி நிலையத்தோடு ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கைக்கு வந்திருக்கின்றோம். முதல் முறையாக இந்த பனை ஆராய்ச்சியின் அடுத்த கட்டத்துக்கு பனை உற்பத்தியை கொண்டு போவதற்காக. அடுத்ததாக இந்த கிழக்கு மாகாணத்தில் கடந்த பத்து வருடங்களாக பழைய தலைவர்கள், பழைய பொது முகாமையாளர் எல்லோருடைய கையொப்பங்களுடன் வழங்கப்படாமல் இருட்டடிப்பு செய்யப்பட்ட இந்த சான்றிதழ்கள், அச்சடிக்கப்பட்டு வழங்கப்படாத சான்றிதழ்கள், இவற்றை வழங்குவதற்கான வேலைகளை நான் முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தேன். அர்ஜுனன் ராமநாதனுடைய இந்த அவதூறு, பொய், இந்த ஏமாற்று விதமான கருத்துக்கள் மக்களை சென்றடைந்திருப்பதால் நான் மிகுந்த மன உளைச்சலுக்கும் இந்த பணியாளர்களுடன் தொடர்ந்து இந்த வேலையை முன்னெடுக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கும் ஆளாயிருக்கின்றேன். நம்முடைய சங்கங்கள் இதனால் பெரிய பாதிப்பை அடையப் போகின்றது. முழு விடயங்களுக்கும் அர்ச்சுனா ராமநாதா பதில் சொல்ல வேண்டும், பொறுப்பு கூற வேண்டும். நான் சட்ட ஆலோசனையை பெற்றிருக்கின்றேன். இந்த பனை அபிவிருத்தி சபை சார்பாக அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவர் நிரூபிக்க தவறும் பட்சத்தில், அவர் அந்த குற்றச்சாட்டு ஒன்றையாவது நிரூபிக்க தவறினால் அவர் முழு குற்றச்சாட்டு நிரூபிக்க வேண்டும். என்னுடைய தங்கை அங்கு வேலை செய்கிறார் என்று பொய்யான குற்றச்சாட்டை சொன்னதை நிரூபிக்க தவறும் பட்சத்தில் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆனாலும் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கின்றோம். ஆயிரம் மில்லியன் ரூபாய் அவர் மீது வழக்கு தொடுப்பதற்கும் நான் அந்த சட்டத்தரணியூடாக கோரிக்கை பத்திரம் அனுப்புவதற்கும் தயாராகி வருகின்றேன்.
அனைத்து வங்கி வைப்பு கணக்குகளிலிருந்தும் பத்து வீத வரியை வங்கிகள் கழித்துக் கொள்வதாக தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நேற்றைய தினம் பதில் வழங்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். வரி விலக்கு அளிக்கப்பட்டவர்களிடமிருந்து அறவிடப்பட்ட வரித்தொகையை மீள வழங்குவதற்கான பொறிமுறையை அரசாங்கம் முன்வைக்கும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். குறித்த பொறிமுறையை உருவாக்குமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் நிவாரணத்தை பெற்றுக்கொள்ளும் முறை தயாரிக்கப்படும் என அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். இதன்படி வரி விலக்கு அளிக்கப்பட்டவர்களிடமிருந்து பத்து வீத வரியை அறவிடுவதன் மூலம் அநீதிகள் இழைக்கப்படாது என அவர் உறுதியளித்துள்ளார். இந்த நிலையில் அரசாங்கத்தில் சமீபத்தில் வைப்பு வரியை ஐந்து முதல் பத்து வீதமாக உயர்த்தியது. ஆனால் ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மாதாந்த வருமான வட்டி பெறுபவர்களுக்கு மாத்திரமே இந்த வரி விதிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் அறிவித்திருந்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்க விரும்புவதாக கூறி வாள் ஒன்றுடன் கலவரமாக நடந்து கொண்ட நபர் ஒருவர் பிலியந்தலை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
பிலியந்தலை தும்போவில பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்து மூன்று வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் நேற்று முற்பகல் பாலுடன் ஜாலியகொட சந்தியில் வந்து அங்கிருந்தவர்களிடம் கடுமையான வார்த்தைகளால் முரண்பட்டுள்ளார். இதனிடையே அருகில் இருந்தவர்களிடம் கடுமையான வார்த்தை பிரயோகம் செய்ய வேண்டாம் என தெரிவித்துள்ள நிலையில் ஜனாதிபதி அனுரவை சந்திக்க விரும்புவதாகவும் இல்லை என்றால் கழுத்தை அறுத்து உயிர் மாய்த்துக் கொள்வதாகவும் அருகில் நிறுத்தப்பட்டிருந்த லொரியில் ஏறி கலவரத்தில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பாக பிலியந்தலை காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து அதிகாரிகள் குழு ஒன்று சம்பவ இடத்துக்கு சென்று நிலைமையை கட்டுப்படுத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பது தெரிய வந்துள்ளது. இதன்படி அந்த நபரை ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் சுவசரி காவுவண்டி மூலம் சிகிச்சைக்காக களுபோவில போதனா வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டு மூன்று மாத குழந்தையொன்றும் குடும்பஸ்தர் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் பிறந்து மூன்று மாதங்களே நிரம்பிய ஆண் குழந்தை ஒன்று வியாழக்கிழமை பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. பன்னாலை தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவது, குறித்த குழந்தைக்கு கடந்த இருபத்தி நான்காம் தேதி காய்ச்சல், இருமல், சளி ஏற்பட்டுள்ளது. அதற்கு சிகிச்சை பெறுவதற்காக பெற்றோர் குழந்தையை தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இந்த நிலையில் குழந்தைக்கு சுவாச பிரச்சினை ஏற்பட்ட வேளை மேலதிக சிகிச்சைக்காக குழந்தை இருபத்தி ஐந்தாம் தேதி யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை உயிரிழந்தது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். இருதய செயலிழப்பு காரணமாக குழந்தை உயிரிழந்ததாக அறிக்கையிடப்பட்டுள்ளது. இதேவேளை நான்கு நாள் காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டிருந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். யாழ்ப்பாணம் கைதடி மேற்கைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான நவரத்னம் தனுசன் முப்பத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க நபர் உயிரிழந்தார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி காய்ச்சல் ஏற்பட்டதை தொடர்ந்து மறுநாள் இருபத்தி நான்காம் தேதி போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் வியாழக்கிழமை பிற்பகல் அவசர சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார்.
மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்கள் கருத்து கணிப்புகள் இன்று முதல் மாகாண மட்டத்தில் ஆரம்பிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
அதன்படி மத்திய மாகாணத்தில் இன்றைய தினம் கண்டி மாவட்ட செயலக வளாகத்தில் இந்த நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளன. மேலும் ஊவா மாகாணத்துக்கு எதிர்வரும் முப்பதாம் தேதியும் சப்ரகமுவ மாகாணத்துக்கு ஜனவரி மூன்றாம் தேதியும் பொதுமக்களின் கருத்து கணிப்பு நடாத்தப்பட உள்ளது. மேல் மாகாணத்துக்கான மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்கள் கருத்துக்கள் ஜனவரி பத்தாம் தேதி பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டப வளாகத்தில் நடைபெறவுள்ளது. மின்சார கட்டணத்தை குறைக்க முடியாது என்ற மின்சார சபையின் யோசனைக்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பதிலளிப்பதாக அறிவித்துள்ளதாகவும் மின்சார கட்டணங்கள் தொடர்பான இறுதி தீர்மானம் ஜனவரி பதினேழாம் தேதி அறிவிக்கப்படும் என ஆணைக்குழு முன்னர் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாண ரீதியாகவும் மாவட்ட ரீதியாகவும் சுகாதாரம் தொடர்பில் எதிர்கால திட்டமிடல் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா கோரிய நிலையில் சுகாதார தரப்பு அதனை ஒப்புக்கொண்டுள்ளது.
கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுகாதாரம் தொடர்பில் குறித்த விடயம் பேசப்பட்டது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளரை நோக்கி மாகாணம் தழுவிய எதிர்கால திட்டமிடல் உள்ளதா என கேட்டபோது அவர் இல்லை என தெரிவித்துள்ளார். இதற்கு கருத்துரைத்த அர்ச்சுனா எம்பி சில இடங்களில் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து வரையான எதிர்கால திட்டங்கள் வரையப்பட்டுள்ள நிலையில் நாங்கள் மாகாண ரீதியிலும் மாவட்ட ரீதியிலும் எதிர்கால திட்டமிடல் இல்லாமல் அபிவிருத்தி உள்ளிட்ட விடயங்களை பேசுகிறோம். வைத்தியசாலை திட்டங்கள், வர்ணம் பூசுதல் போன்ற சாதாரண திட்டங்களுடன் முடிந்துவிடும். அதற்கான திட்டங்களை நாங்கள் தயாரிக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் எம்மை மக்கள் பிரதிநிதிகளாக கருதாமல் துறை சார்ந்தவர்கள் என்னும் அடிப்படையில் குறித்த எதிர்கால திட்டங்களை தயாரிக்க எங்களையும் உள்ளடக்க வேண்டும் என கூறுகின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் எதிர்கால திட்டமில்லை என்பது கவலையான விடயம் என தெரிவித்த அமைச்சர் சந்திரசேகர், நாங்கள் அவ்வாறான திட்டங்களை மாகாண ரீதியில் தயாரிக்க வேண்டும், அதன் மூலமே நாங்கள் இலக்கை அடைய முடியும் என குறிப்பிட்டார். இந்த சபையில் நான் ஒரு விடயத்தை கூறுகிறேன். அந்த திட்ட வரைவுக்கு அர்ச்சுனா போன்றவர்களையும் உள்ளடக்க எந்த தடையும் இல்லை.
அவர்களையும் இணைத்து மாகாணத்துக்கான எதிர்கால திட்டமிடல்களை மேற்கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் குறித்த திட்டவரைவை விரைவில் தயாரித்து தருவதாக வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் இதன்போது தெரிவித்தார்.
இத்துடன் ஜப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.